அத்தியாயம் எண்பத்தி மூன்று. அல் முத்தஃபிஃபீன், அளவு நிறுவையில் குறைவு செய்வோர்.
بسم الله الرحمن الرحيم. ويل للمطففين.
அளவு நிறுவையில் குறைவு செய்வோருக்கு கேடுதான்.
الذين إذا اكتالوا على الناس يستوفون.
அவர்கள் மக்களிடம் அளந்து வாங்கும் போது நிறைவாக வாங்கிக் கொள்கின்றனர்.
وإذا كالوهم أو وزنوهم يخسرون.
மக்களுக்கு அளந்தோ நிறுத்தோ கொடுத்தால் குறைத்து விடுகின்றனர்.
ألا يظن أولئك أنهم مبعوثون ليوم عظيم.
மகத்தான நாளில் உயிர்ப்பிக்கப்பட உள்ளனர் என்பதை அவர்கள் எண்ணி பார்க்க வேண்டாமா?
يوم يقوم الناس لرب العالمين.
அந்நாளில் அகிலத்தின் இறைவன் முன்னால் மனிதர்கள் நிற்பார்கள்.
كلا إن كتاب الفجار لفي سجين.
அவ்வாறில்லை, குற்றவாளிகளின் ஏடு சிஜ்ஜீனில் உள்ளது.
وما أدراك ما سجين.
சிஜ்ஜீன் என்பது என்னவென உமக்கு எப்படி தெரியும்?
كتاب مرقوم.
அது எழுதப்பட்ட ஏடாகும்.
ويل يومئذ للمكذبين.
பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான்.
الذين يكذبون بيوم الدين.
அவர்கள் தீர்ப்பு நாளை பொய்யென கருதினர்.
وما يكذب به إلا كل معتد أثيم.
வரம்பு மீறும் ஒவ்வொரு பாவியையும் தவிர வேறு எவரும் அதை பொய்யென கருத மாட்டார்கள்.
إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين.
நமது வசனங்கள் அவனுக்கு கூறப்பட்டால் இது முன்னோர்களின் கட்டுக்கதைகள் என கூறுகின்றான்.
كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون.
அவ்வாறில்லை, மாறாக அவர்கள் செய்தது அவர்களது உள்ளங்களில் துருவாக படிந்துவிட்டது.
كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون.
அவ்வாறில்லை, அந்நாளில் அவர்கள் தமது இறைவனை விட்டும் தடுக்கப்படுவார்கள்.
ثم إنهم لصالو الجحيم.
பின்னர் அவர்கள் நரகில் கருகுவார்கள்.
ثم يقال هذا الذي كنتم به تكذبون.
நீங்கள் பொய்யென கருதியது இதுவே என்று பின்னர் கூறப்படும்.
كلا إن كتاب الأبرار لفي عليين.
அவ்வாறில்லை, நல்லோரின் ஏடு இல்லியீனில் இருக்கும்.
وما أدراك ما عليون.
இல்லியின் என்பது என்னவென உமக்கு எப்படி தெரியும்?
كتاب مرقوم.
அது எழுதப்பட்ட ஏடாகும்.
يشهده المقربون.
நெருக்கமானவர்கள் வானவர்கள் அதை பார்ப்பார்கள்.
إن الأبرار لفي نعيم.
நல்லோர் இன்பத்தில் இருப்பார்கள்.
على الأرائك ينظرون.
உயர்ந்த இருக்கைகள் மீது சாய்ந்து பார்த்து கொண்டிருப்பார்கள்.
تعرف في وجوههم نضرة النعيم.
அவர்களின் முகங்களின் இன்பத்தின் செழிப்பை நீர் அறிந்து கொள்வீர்.
يسقون من رحيق مختوم.
முத்திரையிடப்பட்ட மது புகட்டப்படுவார்கள்.
ختامه مسك وفي ذلك فليتنافس المتنافسون.
அதன் முத்திரை கஸ்தூரியாகும். போட்டியிடுவோர் இதில் தான் போட்டியிட வேண்டும்.
ومزاجه من تسنيم.
அதன் கலவை தஸ்னீம் எனும் நீராகும்.
عينا يشرب بها المقربون.
அது நெருக்கமானோர் அருந்துகின்ற நீரூற்று.
إن الذين أجرموا كانوا من الذين آمنوا يضحكون.
குற்றம் புரிந்தோர் நம்பிக்கை கொண்டோரை பார்த்து உலகில் சிரித்துக் கொண்டிருந்தனர்.
وإذا مروا بهم يتغامزون.
அவர்களை கடந்து செல்லும் போது கண் சாடையால் கேலி செய்து கொண்டிருந்தனர்.
وإذا انقلبوا إلى أهلهم انقلبوا فكهين.
தமது குடும்பத்தாரிடம் செல்லும் போது மகிழ்ச்சி அடைந்து சென்றார்கள்.
وإذا رأوهم قالوا إن هؤلاء لضالون.
நல்லோரான அவர்களை காணும் போது இவர்கள் வழிகெட்டவர்கள் என கூறினர்.
وما أرسلوا عليهم حافظين.
இவர்களை கண்காணிப்போராக அவர்கள் அனுப்பப்படவில்லை.
فاليوم الذين آمنوا من الكفار يضحكون.
அந்நாளில் ஏக இறைவனை மறுப்போரை கண்டு நம்பிக்கை கொண்டோர் சிரிப்பார்கள்.
على الأرائك ينظرون.
உயர்ந்த கட்டில்கள் மீது சாய்ந்து பார்த்து கொண்டிருப்பார்கள்.
هل ثوب الكفار ما كانوا يفعلون.
ஏக இறைவனை மறுப்போர் அவர்கள் செய்தவற்றிற்கேற்ப கூலி கொடுக்கப்பட்டார்களா என கேட்கப்படும்.